உங்கள் ஆயிரம் கோடி வழக்கு நீங்கள் பயப்படுறீங்க. ஏன் பயப்படுறீங்க? அது வந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனையாகும். அதுக்கு தான் போய் நீ ரைடு நடத்தினதே தப்புங்கிறீங்க. ரைடு நடத்தினதே தப்பையா? எல்லா பெண்களையும் நீங்கள் வந்து அசிங்கப்படுத்துறீங்க. செத்தவனை சாட்சிக்கு கூப்பிடுன்னு சோ ஒரு படத்துல தங்க பதக்கத்துல நகைச்சுவையா சொல்லுவாரு. இவங்க சொல்லுவாங்க, நீதிபதியே கேட்பாரு. காசு போற விதத்துல போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீதிபதியே ஏய் அந்த பிணம் பேசியதா அப்படின்னுவாரு. அந்த மாதிரியான ஒரு விபரீதத்துக்குள்ள நம்ம போயிட்டு இருக்கோம். தூக்கு தண்டனை அறிவிக்கப்பட்டவன் நீதிமன்றத்தால இவனை தூக்குல போடு அப்படின்னு சொல்லப்பட்டவன் இன்னும் உயிரோடு இருக்கான். அவன் எத்தனை பேரை உருவாக்குவான் நீங்க யோசிச்சு பாருங்க. இங்க போடுவாங்க, அங்க போடுவாங்க, அதை எடுப்பதற்கு நாலு வருஷம் பண்றது, மூணு வருஷம் பண்றது, இதெல்லாம் முட்டாள்தனத்தின் உச்சகட்டம். நீதிமன்றம் தனக்குத்தானே ஒரு விஷயத்த சொல்லிக்கணும். இந்த கேஸா நான் வந்து நானூறு நாள்ல முடிப்பேன், இந்த கேஸா இங்கே ஆண்மை உள்ளவன்கள் நம்ம சொல்ல முடியுமா? வெஸ்ட் பெங்கால்ல நடக்கிறத பத்தி பேசுறானா வாயை மூட்டு உட்காந்துருக்கான். இவனெல்லாம் வச்சுட்டு எப்படி நீங்க நீதியை வாங்கி கொடுக்க போறீங்க? மனசை கெடுத்துறான். அன்னைக்கு சாயங்காலமே விவாதத்தில் எடுத்துட்டு மனசை கெடுத்துறான்.
சார், தமிழக அமைச்சரவைக்கே பார்த்தீங்கன்னா பெரும் சிக்கலை வந்துட்டு உயர்நீதிமன்றம் சரி உச்சநீதிமன்றமும் கொடுத்து வருகிறது சார். இப்போ அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு திங்கட்கிழமை வந்துட்டு உத்தரவு, அதாவது பதில் கேட்டிருக்காங்க, நீங்க வந்துட்டு அமைச்சராக தொடரணுமா ஜாமீன் வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. இதுல எந்த முடிவு வந்துட்டு தமிழக அரசு எடுக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை இல்லை ஆக்சுவலாக அவர் வந்து ஜாமீன், அதாவது நீதிபதிகளே குழப்புற அளவுக்கு பெரிய அறிவாளிகள்லாம் திமுகவில் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஜாமீன் எடுக்கணும்னா மட்டும் பானிபூரி வக்கீலை கூப்பிட்டு வருவாங்க. குழப்பறதுக்கெல்லாம் இங்கேயே நிறைய பேர் வச்சுருக்காங்க. அவர் ஜாமீன் கேட்டதே நான் அமைச்சராக மாட்டேன்னு சொல்லித்தான் கேட்டார். கேட்டுட்டு அவர் ஜாமீன் கிடைச்ச உடனே என்ன சொல்றாரு, இப்போ எனக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு அதனால நான் அமைச்சராகிறேங்கிறார். இதை விட தமாஷ் உலகத்தில் எதுவுமே கிடையாது. நான் வந்து அந்த பொண்ணை இனிமேல்ட்டு டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு காவல்துறையில் எழுதிட்டு தான் போகிறோம். வெளில வந்த உடனே என்னை போலீஸ் விட்டுருச்சு அதனால நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அந்த பொண்ணுன்னு சொன்னால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு இந்த விஷயம். ஐயா நீங்கள் வந்து அதே துறையில் திருப்பி வந்திருக்கீங்க, இந்த இப்போ ஆயிரம் கோடிக்கு மாட்டியிருக்கீங்க. நீங்கள் வெளில வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, டாஸ்மாக்கில் ஒரு ரைடு நடந்து இது சார்ந்து நீங்கள் டெல்லிக்கு போய் அங்கே ஏதோ ஒரு நீதிபதி வீட்டில் ஏதோ ஒரு காரணத்துக்காக தீ பிடிச்சி ஒரு நூறு கோடி ரூபாயோ நூற்றி நாற்பது கோடியோ நாற்பது கோடியோ பத்து கோடியோ இருபது கோடியோ தெரியா தெரியாமல் இப்படி நிறைய சம்பவங்கள் நடந்துருச்சு. இந்த சூழ்நிலையில் உங்ககிட்ட நீதிபதி ஏற்கனவே ஒரு மாதம் முன்னாடி கேட்டார், இப்போ இல்லை முதல்லயே கேட்டார். ஐயா நீ ஜாமீன் வாங்கிட்டு போற போறேன்னு தானே சொன்ன, அமைச்சராயிருக்கிய, உன் ஜாமீனை கேன்சல் பண்ணிட்டோமா இல்லை நீ வந்து அமைச்சர்லேருந்து விலகுறியா, இவ்வளோ தானே கேட்குறாங்க. அது நியாயமான கேள்வி தானே. இவர் ஒப்புதல் கொடுத்துட்டு வந்ததனுடைய அடிப்படையில் கேட்குறாங்க. இதில் பழிவாங்கும் அரசியலுக்கு வேலையே இல்லை இல்லையா? ஸோ அது செந்தில் பாலாஜி ஐயாவை பொறுத்த வரைக்கும், ponmudi ஐயாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும். இப்போ என்னன்னா, நிறைய மிகப்பெரிய அறிவாளிகள்லாம் கோபம் கொண்டு சனாதனத்தை எதிர்ப்பேன்னு சொல்லும்போது ஒரு பெரிய கேஸை நீதிமன்றத்துக்கிட்ட போட்டாங்க.
இன்னும் அந்த கேஸுக்கு வந்து தீர்ப்பு வரல. இதுதான் நீதிமன்றத்தில் இருக்கிற ஒரு பெரிய விஷயம். ஏய் முப்பது நாள்ல நீ பதில் சொல்லணும், ஏய் ஜனாதிபதி முப்பது நாள் தான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது உட்காந்துக்கிட்டு நல்லா வழக்கை இழு இழுன்னு இழுத்துக்கிட்டு உட்காந்துருக்கு. அந்த இதில் இன்னும் அவர் தப்பிச்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்தது நம்ம ponmudi ஐயா வழக்கு, அதை நிறைய பேர் கொண்டு போயிருக்காங்க. இது எல்லாமே ஊழல் சாராத விஷயங்கள். இப்போ அடுத்தது துரைமுருகன் ஐயாவுக்கு வந்திருக்கு. இப்போ ஒரு ஃபேஷன் என்ன ஆயிடுத்துன்னா, இதோட பெரிய கொடுமை என்னன்னா, நான் வந்து உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்கிறேன் சார், தைரியமாக சொல்கிறேன், இந்த நாடு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். சாதாரணமாக செத்தா காலையில் செத்தா பன்னெண்டு மணிக்கு என்னை எடுத்துருவாங்க. ஏன்னா இப்போ ஒரு மணிக்கு அவங்களுக்குலாம் பசிக்கும், என்ன பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு கொண்டு போய் புதைச்சி விட்ருவாங்க, எரிச்சு விட்ருவாங்க. ஆனால் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் தைரியமாக இருந்து செத்தேன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது ஐம்பது சேனல் நான் என்ன பண்ணேங்கிறத சொல்லும். சாட்சியை கொடுப்பதில் தைரியம் வேண்டும். ஒரு பெண் தனக்கு ஏற்பட்ட அவமானத்தை அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தில் தைரியமாக வெளில வந்து சொன்னான். அவன் எதை பற்றியும் கவலைப்படலை. கேவலமான ஒரு எஃப்ஐஆரை போட்டீங்க, அதை பற்றியும் அவள் கவலைப்படலை. அதுலேயும் கையெழுத்து போட்டு வந்து அவன் அந்த கேஸை வந்து நடத்தணும்னு வந்தான். அப்படித்தான் இதில் நம்ம வந்து செயல்படணும். அப்போது செந்தில் பாலாஜி ஐயா வெளில வர்றாரு, திருப்பி அமைச்சர் ஆயிடுறாரு. இந்த சாட்சி சொல்கிறவனுக்கு பயம் வந்துடும். ஏ அவர் திருப்பி வந்துட்டார். இல்லைங்க நான் அன்னைக்கு சொல்ல ஓபிஎஸ் ஐயா போய் சொன்னார் இல்லையா, அது முதல்ல வந்து பத்து பர்சன்ட் தான் உங்களுக்கு தெரியும், தொண்ணூறு பர்சன்ட் மர்மம் இருக்குன்னுலாம் நான் சொன்னேன். இப்போ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, தெரியல, புரியல, நடக்கலை, யோசிக்கிறேன் அப்படின்னு ஒரு சாட்சின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்படி ஒரு நிலைமைக்கு வந்துடும். ஓபிஎஸ் ஐயாவுக்கே அப்படி ஒரு நிர்பந்தம் வரும்னா சாதாரண சா சாட்சி சொல்றவனுக்கு எது வேணாலும் வரும். இதைத்தான் நீதிமன்றம் பார்க்குது. நீங்க திருப்பி அவன் அதே துறைக்கு நீதிமன்ற அமைச்சராகிறாரு. அப்போ அவன் அந்த சாட்சி சொல்றவனுக்கு பயம் வருமா வராதா? இதுல இவர் சம்பந்தமே இல்லாமல் நான் டெல்லிக்கு போயிட்டு வரேன்னு இந்த சூரியன் படத்துல கவுண்டமணி சொல்ற மாதிரி எல்லாரும் டெல்லிக்கு போயிட்டு வரேன், டெல்லிக்கு போயிட்டு வரேன். டெல்லிக்கு போயிட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க? மோடி கிட்ட பணம் கொடுத்து நீதி வாங்க விலைக்கு வாங்குவீங்களா? அல்லது அமித்ஷா கிட்ட தான் வேலையை பண்ணுவீங்களா? இல்லை நிர்மலா சீதாராமன் நம்ம தான் யாரை சந்திச்சுட்டு நீங்கள் வந்து வாங்கிட்டு வருவீங்க? ஒரு வக்கீலை சந்திக்கலாம். ஏன்னா உங்களை காப்பாற்றணும்னா பானிபூரி வக்கீல் தான் வேணும். குழப்பறதுக்கு தான் நம்ம நீதி நம்ம இடத்துல நிறைய வக்கீல்கள் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான வேலையை நீங்கள் செய்கிறீங்கன்னு அது கண்டிக்குது. இதில் என்ன தவறு இருக்குது? அதே மாதிரி வெங்கடேசன் ஐயா எம்எல்ஏ எம்பிக்கான விஷயத்தை பார்த்து கொள்ளக்கூடியவர். அவர் வந்து ponmudi இப்படி பேசினாருன்ன உடனே ஒரு இஷ்யூ எடுக்கிறார். இதுலேயும் அரசியல் நோக்கம் எதுவுமே இல்லை. உங்கள் ஆயிரம் கோடி வழக்கு நீங்கள் பயப்படுறீங்க. ஏன் பயப்படுறீங்க? அது வந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனையாகும். அதுக்கு தான் போய் நீ ரைடு நடத்தினதே தப்புங்கிறீங்க. ரைடு நடத்தினதே தப்பையா? எல்லா பெண்களையும் நீங்கள் வந்து அசிங்கப்படுத்துறீங்க, அவங்களெல்லாம் வேலை செய்கிறவங்களெல்லாம் அவமானப்படுத்துறீங்கிறீங்க. தமிழ்நாட்டுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்துகிறாங்க BJP யிலேருந்து. பெண்களை ஆறு மணிக்குள்ளே அனுப்பணும். Annamalai ஐயா கதறாரு, நீங்கள் பெண்களை வச்சுட்டு இருக்கிறது இந்த ஆறு மணிக்கு மேலே வச்சுட்டு இருக்கிறது தப்புங்கிறாரு. அதை செய்யலை. போராட வந்தவனை பெண்ணுன்னு சொல்லி சட்டப்பூர்வமாக ஐந்து மணிக்கு நீங்கள் அனுப்பணுங்கிறத பண்ணலை. ஆனால் டாஸ்மாக்கில் வேலை செய்து இத்தனை ஊழல்களையும் பார்த்து கொண்டிருக்கிறவர் ஆண் என்ன பெண் என்ன அதில், அதுக்கு நீங்கள் போய் கோர்ட்டில் போய் குழப்பம் நினைக்கிறீங்க. கோர்ட்டு தெள்ள தெளிவாக சொல்லிடுச்சு. ஆக எனக்கு தெரிஞ்சு மத்திய அரசு திமுகங்கிறது ஒரு அழிக்கப்பட வேண்டிய சக்தியா, தீய சக்தியா, அகற்றப்பட வேண்டிய சக்தியாங்கிறதெல்லாம் மறந்து போய் ஊழலை தெள்ள தெளிவாக பிடித்து காட்டினால்தான் நல்லது நடக்கும். இல்லைன்னா இப்படியே தான் நாடு போயிட்டு இருக்கும்.
சார், அமைச்சர் செந்தில் பாலாஜியோட முடிவு என்னவா சார் இருக்கும்? இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு என்ன டிசிஷன் எடுப்பார்? மண்டே வந்துட்டு
இல்லை திருப்பி அமைச்சரவையில நீக்குவார். அதுக்கப்புறம் நிறைய பானிபூரி வக்கீலுக்கெல்லாம் ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் கொடுத்து கேஸ் நடத்துவார். திருப்பி ஏதாவது ஒரு இடத்துல குழப்புவார். அவரையே திருப்பி எம்எல்ஏவா ஆக்குவார். என்ன வேணாலும் பண்ண முடியும். காசுங்க ரெண்டு பேர்கிட்ட முப்பதாயிரம் கோடி ஒரு ஒரு வருஷமும் போகுதுன்னு தியாகராஜன் ஐயா சொல்றாரு. அவர் தானே சொல்றாரு. அவர் நேர்மையான மனுஷங்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்ன? ஐயா நீ இந்த கேள்வி என்கிட்ட கேட் சட்டசபையில் சொல்றாரு, இந்த கேள்வி நீ என்கிட்ட கேட்ட, நான் தான் ஐடி நிறுவன அமைச்சருங்கிறதுனால என்னை நீ பாவம் கேட்ட. ஆனால் இருபது வருடமாக அவர் சொல்றாரு, அழகா சொல்றாரு, இருபது வருடமாக டைடலோ இதுவோ டிட்கோவோ என்னுடைய கண்ட்ரோலில் இல்லாமல் அது வந்து சிப்காட்டோடைய கண்ட்ரோலில் தனியாக இயங்கி கொண்டிருக்கிறது. எங்கிட்ட பணம் இருக்குன்னு நினச்சிட்டு நீ கேட்ட. அவர் அவர் ரொம்ப நாகரிகமானவருங்கிறதுனால நான் இந்த உதாரணத்தை பயன்படுத்த முடியல, விரும்ப விரும்பல. ஆனால் அவர் சொன்னதனுடைய நோக்கம் என்ன, என்னை பார்த்து ஐநூறுரூபா கடன் கொடுன்னு நீ கேட்ட இல்லை அப்படின்னு ஒரு வடிவேல் ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி, நீ மாணிக்கம்டா அப்படின்ற மாதிரி பாவம் இவர் புலம்புறாரு. எங்கிட்ட ஏன் கேட்டீங்கிறார். அந்த நேர்மையானவர் சொன்னதுதான் முப்பதாயிரம் கோடி ரெண்டு பேர்கிட்ட போகுதுங்கிறது. இவ்வளோ பெரிய பணம் போச்சுன்னா யாரை வேண்டுமானாலும் நீங்கள் காப்பாற்றலாம். நீங்கள் கலைஞர் ஐயாவுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கும்போது ஒருத்தர் வந்து இந்த பையனா, என் பையனே இல்லையே, எனக்கு பையனே கிடையாதுன்னா இருப்பாருங்க. இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் யாரை வேண்டுமானாலும் சொல்ல வைக்கலாம். செத்தவனை சாட்சிக்கு கூப்பிடுன்னு சோ ஒரு படத்துல தங்க பதக்கத்துல நகைச்சுவையா சொல்லுவாரு. இவங்க சொல்லுவாங்க, நீதிபதியை கேட்பாரு. காசு போற விதத்துல போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீதிபதியே ஏய் அந்த பிணம் பேசியதா அப்படின்னுவாரு. அந்த மாதிரியான ஒரு விபரீதத்துக்குள்ள நம்ம போயிட்டு இருக்கோம். கண்டிப்பா ஒரு பத்து பதினஞ்சு பேர் உள்ள போனாங்கன்னா தமிழ்நாடு திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சார், இப்போ ஆயிரம் கோடி வந்துட்டு ஆஹ் ஊழல் இருக்கிறதாக வந்துட்டு அறிவிப்புலாம் வெளியில வந்ததுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் மனுலாம் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த மனு தள்ளுபடியானதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உச்ச நீதிமன்ற நாட இருக்கிறோம் அப்படின்லாம் சொல்றாங்களே, அங்க போயிட்டு நாங்க த- அதுக்கும் பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முன்னுதாரணம் தான் வைக்க இருக்கிறாங்க.
பண்ணத்தான் செய்வாங்க
ஏன் சார் வந்துட்டு தொடர்ந்து இந்த மாதிரியான இழுவை வந்துட்டு வச்சுட்டு இருக்காங்க?
சார். நீதிமன்றத்தை நீங்கள் நாடலாம்ங்கிறது உங்களுக்கான உரிமை. பணம் இருக்கிறவங்க என்ன வேணாலும் பண்ணலாங்கிறது அநியாயமாக தவறுதலாக இந்த நாட்டில் நடந்துட்டு இருக்கிற ஒரு நிதர்சனம். பணம் இருக்கிறவன் என்ன வேணாலும் பண்ணலாம். வலியை தாங்கியவன் வலியை ஏற்படுத்தியவன் கிட்ட போய் கெஞ்சணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை இருக்கிறது உண்மைதான். ஜனநாயகம்னா அப்படி தான் சார் இருந்தாங்க. வேற என்ன பண்ண முடியும்? நீங்கள் பையனை பெற்ற பெற்றோருக்கும் பொண்ணை பெற்ற பெற்றோருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இப்போ பையனை அவன் ரவுடித்தனம் பண்ணுறான், ரொம்ப அநியாயம் பண்ணுறான் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வீட்டில் அடிப்பீங்க, வீட்டில் அந்த பையனை அடிப்பீங்க, வெளியில் வந்து நான் பார்த்துக்கிறேன், நான் அந்த பையனை திருத்துறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அதே உங்கள் பொண்ணு நாலு இடத்துல பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் பொண்ணை வீட்டு பூட்டி வச்சிருவீங்க. பூட்டி வச்சுட்டு வெளியில் வந்து என்ன சொல்வீங்க? அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க, அந்த பையன் ரவுடி, அதனால தான் அப்படி பண்ணுறேன். இந்த வித்தியாசம் ஒரு பெண்ணை பெற்றவனுக்கும் ஆணை பெற்றவனுக்கும் அது இருக்கு இல்லையா? சர்வாதிகாரம் இருக்கிற நாட்டுக்கும் ஜனநாயகம் இருக்கிற நாட்டுக்கும் இதே தான் வித்தியாசம். ஜனநாயகம்ங்கிறது ஒரு பெண்ணை பெற்றவனை போல தான் நம்ம பாதுகாத்தாகணும், வேற வழி கிடையாது. உங்களுக்கு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன், திரைப்படங்களை நான் பயன்படுத்துறதுக்கு காரணம் டக்குன்னு உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக. இப்போ இந்த ரஜினிகாந்த் ஐயாவுடைய படம் ஒன்று வந்தது, என்கவுண்டரில் வந்து அவர் போடுவார் பொண்ணு வந்தது. ஒரு ஆளை கரெக்டாக அவன் தான் தப்பு பண்ணுறான்னு தெரிஞ்சு என்கவுண்டர் பண்ணுறாரு, அவன் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே வருத்தப்படுறாருன்னு இருக்கு பாருங்க. உயிரை எடுக்கின்ற அதிகாரம் மட்டும் மனிதன் தன் கையில் எடுத்துக்க கொள்ளக்கூடாது, அன்லஸ் அவன் ரொம்ப மோசமானவன் கேவலமானவன் அப்படின்னு. அந்த வழக்கே நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா, பியான் சிங்கிற ஒரு பெரிய சிஎம் கொன்ன ஒரு ஆள், பஞ்சாப்னுடைய சிஎம் கொன்ன கொன்ன ஆள் இருபத்தி நாலு வருடம் சிறையில் இருந்தான். இந்த நம்மளுடைய பாதுகாப்பு வீரர்களை கொன்னுட்டு பதினாலு பேருக்கு மேலே காயம் ஏற்படுத்திய ஒரு தீவிரவாதி ஆரிஃப்னு சொல்லி அவன் இருபத்தி நாலு வருடமாக இன்னும் சிறையில் இருக்கான். தூக்கு தண்டனை அறிவிக்கப்பட்டவன், நீதிமன்றத்தால இவனை தூக்குல போடு அப்படின்னு சொல்லப்பட்டவன் இன்னும் உயிரோடு இருக்கான். அவன் எத்தனை பேரை உருவாக்குவான் நீங்க யோசிச்சு பாருங்க. செத்துறதுங்கிறதுக்காக எலிய வீட்டில் வச்சிருப்பீங்களா? தூக்கி கொண்டு போய் ஒரு இடத்துல புதைச்சி விட்டு தானே வருவீங்க. செய்யலை நீதிமன்றம். அப்ப இந்த நீதிமன்றத்தை வைத்து கொண்டு தான் நாம நியாயத்தை நடத்தணும். நீதிமன்றத்து மேல நான் பழி சொல்லலை, மாத்தி மாத்தி பெட்டிஷன் போடுவானுங்க, இங்க போடுவாங்க அங்க போடுவாங்க. அதை எடுப்பதற்கு நாலு வருஷம் பண்றது, மூணு வருஷம் பண்றது, இதெல்லாம் முட்டாள்தனத்தின் உச்சகட்டம். நீதிமன்றம் தனக்குத்தானே ஒரு விஷயத்தை சொல்லிக்கணும். இந்த கேஸா நான் வந்து நானூறு நாளில் முடிப்பேன், இந்த கேஸா இங்கே இப்பயுமே நீதிமன்றத்தில் இருக்குது, என்சிஎல்டின்னு ஒரு இருக்குது. உங்களுக்கு வியாபாரத்தில் ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இரநூத்தி இரநூத்தி எழுபது நாளில் அதை முடிக்கணும் அப்படின்னு இருக்குது, சட்டம் இருக்குது. அந்த வழக்கு என்சிஎல்டியில் போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இரநூத்தி எழுபது நாளில் உங்களுக்கு தீர்ப்பு வரும். கொஞ்சம் அந்த ஃபர்ஸ்ட் இயரிங்காக வேஸ்ட் பண்ணப்படுற ஒரு தொண்ணூறு நாள் முன் நூறு நாளை விட்டுருங்க, கிடைக்கும். அப்போ இதை வந்து வியாபித்து செய்யணும். சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஹைகோர்ட்லேருந்து எல்லா இடத்துலையுமே இதற்கு ஒரு காலவரை வைத்து கொண்டு பண்ணணும். இவங்களால தேவையில்லாமல் எஸ்சிக்கு போ. இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த வழக்கு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உச்ச நீதிமன்றம் தான், அது உயர் நீதிமன்றம் தான் தெளிவாக சொல்லிடுச்சு இல்லை, நீ எதுக்கு என்கிட்ட வந்த, உனக்கு நான் நூறு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் போகிறவன் பயப்படுவான். டிராஃபிக் ராமசாமிக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. டிராஃபிக் ராமசாமி மாதிரி சில போலிகள் வந்தாங்க. டிராஃபிக் ராமசாமி நல்ல மனுஷன், அவர் மாதிரி சில போலிகள் வந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுத்துருக்கு. நீ எதுக்கு இந்த வழக்கு இங்கே கொண்டு வந்த, உனக்கு இருபதாயிரம் ரூபாய் ஃபைன், உனக்கு முப்பதாயிரம் ரூபாய் ஃபைனுன்னு சொல்லியிருக்கு. அந்த மாதிரி செயல்பட்டால் தான் இதெல்லாம் நல்லது நடக்கும். இல்லைன்னா அவங்க போயிட்டே தான் இருப்பாங்க. உச்ச நீதிமன்றம் போவாங்க, எங்கே வேணாலும் போவாங்க. இப்போ வகாஃப் போர்டுக்கு எடுத்துக்கோங்க, அவங்க போகத்தான் செய்வாங்க. அதில் என்ன இருக்குது? நீதிமன்றம் அதை உடனே ஒரு ஃபாஸ்ட் ட்ராக்ல எடுத்துக்கிட்டு பண்ணணும். ஃபாஸ்ட் ட்ராக்ல அதை எடுக்கிறதுக்குள்ள தமிழ்நாட்டில் ஒரு ஆறு தொலைக்காட்சியில் ஒரு ஆறு நெறியாளர் உட்காந்துருப்பாங்க. அந்த வழக்கை போட்டு முடிச்சு அவனை சாவடிச்சு விட்டுருவாங்க. மோடியை கிழி கிழின்னு கிழிச்சிருவாங்க. அன்னைக்கு ராத்திரி அவங்களுக்கு சாப்பாடு சரக்கு எல்லாமே எப்படி இறங்கும்னா, மோடியை இன்னைக்கு நான் கிழிச்சிட்டேன் அப்படின்னா தான் வரும். நாளைக்கு அந்த வழக்கு வேற விதமாக வரும். எவனாவது வெஸ்ட் பெங்காலில் இருக்கிற விஷயத்தை நடக்கிற விஷயத்தை பற்றி பேசுகிறானா? இவங்களை வந்து ஆண்மை உள்ளவர்கள், ஆண் பெண் விட்டுருங்க, அது வந்து இயல்பாக நடந்தது, நானும் நீங்களும் கேட்டு ஒன்றும் பிறக்கல. ஆண்மை உள்ளவன்கள் நம்ம சொல்ல முடியுமா? வெஸ்ட் பெங்காலில் நடக்கிறத பற்றி பேசுகிறானா வாயை மூட்டு உட்காந்துருக்கான். இவனுங்களெல்லாம் வச்சுட்டு எப்படி நீங்கள் நீதியை வாங்கி கொடுக்க போறீங்க? மனசை கெடுத்துடுறான். அன்னைக்கு சாயங்காலமே விவாதத்தில் எடுத்துட்டு மனசை கெடுத்துடுறான். நீதிமன்றமும் தன் நல்ல டைம் எடுத்துக்குது, என்னவோ பெரிய மிகப்பெரிய வேலைகள் அவங்கக்கிட்ட இருக்கிற மாதிரி. இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, மோடி ஐயா கொலிஜியத்தை எதிர்ப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழாயிரத்தி எட்நூறு நீதிபதிகளில் கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது குடும்பங்களை சார்ந்தவர்கள் தான் இருக்காங்க. இங்கே திமுக மாதிரி அந்த நிதி இந்த நிதி அந்த நிதி மாதிரி அங்கேயும் அதுதான் நடக்குது. மிகப்பெரிய கொடுமை. அங்கே நிறைய நீதிபதிகளை கொண்டு வர வேண்டும். வக்கீலுக்கு என்ன, இங்கே எத்தனை பேர் படிச்சுட்டு இருக்காங்க, நிறைய பேரை கொண்டு வரணும், தடுக்கிறாங்க. அதனாலேயும் இந்த வாய்தாக்கள் எல்லாம் நடக்குது. ஆக மத்திய அரசு தெளிவா சரிவா முடிவெடுத்து இதுக்கு நான் வந்து ஒரு தீர்வு காண போறேன் அப்படின்னு இறங்கிச்சுன்னா தான் நல்லது. இன்னைக்கு நீதிமன்றத்தில் கை வைக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் இருக்கு. உடனே ஜனநாயக படுகொலை அப்படி இப்படின்ட்டு வருவாங்க. பீகார்லேயும் ஜெயிச்சிருவோம், ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வருவோம், அதை சாதித்து காட்டுவோம். அதற்கு பிறகு அப்பையும் நீதிமன்றங்கள் திருந்தலைன்னா, அதாவது வேகமாக ஒரு வழக்கை எடுத்து முடிக்கிறதோ அல்லது தப்பாக வழக்கு போடணும்னு தண்டிக்கிற வேலையை செய்யலைனாலோ, பெரிய வேலையை செய்யலைன்னா மோடி வந்து அந்த நீதிமன்றத்து மேலே கை வைப்பாருன்னு நம்பலாம்.
ஸோ அமைச்சர் துரைமுருகன் வந்துட்டு சொத்து குவிப்பு வழக்குல விடுவித்தது ரத்து பண்ணியிருக்காங்க. இப்ப தேர்தலுக்காக இது போல வந்துட்டு பார்க்கலாமா சார்? இந்த மாதிரி நெருக்கடி கொடுக்கறதெல்லாம்?
அதனால தான் நான் இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி உங்களுக்கு சொன்னேன். அதுக்கு தான் சொல்கிறோம், ஐயா எதுக்கு எடுத்தாலும் தேர்தல் தேர்தல்னு போட்டு சாவடிக்கிறீங்க. இப்போ பீகார் தேர்தலுங்கிறீங்க, பீகாரில் இருபத்தி ஆறு சதவீதம் இஸ்லாத்தவர்கள் இருக்காங்க. வக்காப் போர்டு விஷயத்தை எடுத்துக்காமல் இருந்ததா? மோடி எடுத்துக்காமல் இருந்தாரா? இல்லை. மகாராஷ்டிராவில் பெரிய அளவுக்கு இஸ்லாத் சகோதரர்கள் இருக்காங்க, எடுத்துக்காமல் இருந்ததா? ஆனால் பங்களாதேஷில் ஒரு பிரச்சனை வந்த உடனே அந்த வக்காப் போர்டு சட்டத்தை ஜேபிசி கொடுத்தார் மோடி. ஏன்னா இந்த சூழ்நிலை சரியில்லை, பங்களாதேஷில் வந்து ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, இந்த டைமில் இதை நம்ம கொண்டு வர்றது நல்லது இல்லைன்னு அழகாக கொண்டு போய் ஜேபிசி கொடுத்தார். இப்படி சாதுரியமாகத்தான் அவங்க செயல்படுறாங்க. தேர்தலுக்காக எதையுமே நீங்கள் பண்ண, அதுக்கு தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்துட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. போட்டையா தேர்தல் போட்டையா, நீ போய் ஐந்து வருஷம் நல்லா ஆட்சி பண்ணு, நானும் நிம்மதியாக ஆட்சி பண்ணுறேன், வேலை முடிஞ்சது இல்லை. பதினெட்டு இருபது மாநிலங்களில் ஆட்சி செய்கிறது BJP தானே, அதுக்கு இல்லாத தன்னம்பிக்கையா உனக்கு இல்லாமல் போச்சு. இவங்க சொல்கிற குற்றச்சாட்டு என்ன? ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தினா எல்லாருமே மத்திய அரசுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. எங்கேயாவது தமிழ்நாட்டில் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை இஸ்லாத்தவர்கள் பெருகி பல்கி பெருகி வரும் கேரளத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே இல்லை. இல்லை கேசிஆர் மாதிரி டிஆர்எஸ் மாதிரியான கட்சிகளை ஊக்குவித்த தெலுங்கானாவில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? தென்னிந்தியாவில் வாய்ப்பே இல்லை. மத்திய அரசுக்கு ஒரே நாளில் தேர்தல் வச்சா உடனே எல்லாத்துக்கும் மோடிக்கு ஓட்டு போடுவாங்கங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ முட்டாள்தனமான விவாதங்களை பண்ணுறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் மட்டும்தான் நீங்கள் சொல்கிற இந்த விஷயத்துலேருந்து காப்பாற்றும். உங்கள் கேள்விக்கான பதில், அதுக்கும் நீதிமன்றத்துக்கு என்ன சம்பந்தம்? இப்போ நீதிமன்றத்தில் போய் நீங்கள் ஒரு வழக்கு கொடுத்தா நீதிபதியை ஏற்றுக்கிட்டா தானே அந்த வழக்காகும். இல்லைன்னா தள்ளுபடி பண்ணிட்டா தள்ளுபடி தானே, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லையே. அங்கே நீங்கள் எதுக்கு தேர்தலை கொண்டு வந்து சேர்க்குறீங்க?